வணக்கம். நான் இன்னைக்கு வந்திருக்கிற ஏரியா வந்துட்டு Muharraq seashore area. இந்த ஏரியா வந்துட்டு முஹர்ரக் பஸ் ஸ்டாண்டு பக்கத்துலேயே தான் இருக்குது. இது பக்கத்தில் சின்ன போட்டிங் ஏரியா இருக்குது. சாதா ஃப்ரண்ட் வாட்டர் போட்டிங்குன்னு சொல்லிட்டு ஒரு ஏரியா இருக்குது. அப்படியே கொஞ்சம் வாக்கபிள் டிஸ்டன்ஸில் கொஞ்சம் தூரம் போனீங்கன்னா மீன்பிடி துறைமுகம் இருக்குது. நான் இப்போ அந்த கடற்கரை ஓரத்தில் நடக்கும்போது ஒரு ஆச்சரியமான விஷயம் என்னென்னா, நிறைய பறவைகள், அதாவது மாடப்புறான்னு சொல்லுவோம் நம்ம ஊரில், அது இந்த இடத்துல நிறைய இருக்குது. இங்கே வர்றவங்க நிறைய பேர் அந்த புறாவுக்கு உணவெல்லாம் இடுறாங்க. அது எங்கே தான் இருந்துன்னு வருதுன்னு தெரியாது. அந்த மாதிரிலாம் வந்து இந்த இடத்துல இருந்துட்டு அந்த உணவுகளை சாப்பிடுது. இதை பார்க்கும்போது மனிதாபிமானமும் இந்த உலகத்தில் இருக்குன்னு நினைக்கிற மாதிரி தான் இருக்குது. ஏன்னா நிறைய நண்பர்கள் என்கிட்ட சொல்லுவாங்க, கல்பு ரிட்டனை பற்றி அவங்க படுற கஷ்டத்தை பற்றி ஒரு வீடியோவில் பேசுங்கன்னு சொல்லுவாங்க. அது ஒரு ட்ரூ ஸ்டோரியாக வேறு ஒரு வீடியோவில் பேசலாம்னு இருக்கிறேன். ஏன்னா நிறைய பேர் காசு தான் வேணும், யாருக்கும் வந்துட்டு அதோட அன்பு தேவையில்லை. அதை பற்றி வேறு ஒரு வீடியோ வீடியோவில் விலாவாரியாக பேசுவோம். இப்போ இந்த கடற்கரையில் பாருங்கள், இது வந்து ஒரு சின்ன ஒரு மீன்பிடி துறைமுகம். நிறைய படகு போட்டெல்லாம் இங்கே இருக்குது பாருங்கள். இந்த இடத்துல இங்கே ரெண்டு மூணு பேர்கிட்ட கேட்டேன், இந்த இங்கே நிற்கிற படகுலாம் வந்துட்டு எப்போ மீன் பிடிக்க போவாங்கன்னு. அவங்க சில பேர் ஈவினிங்கில் நைட்லலாம் போயிட்டு வருவாங்கன்னு சொன்னாங்க. இது வந்து பாருங்கள், அந்த கடற்கரை வந்து ஒரு மணலே இல்லை. இந்த இடம் வந்து க மணல் மிக்ஸ் பண்ண மாதிரி ஒரு கரடு மு முரடாக தான் இருக்குது. இந்த கடலை பாருங்கள், அலையே இல்லை. நான் ஒரு வேறு ஒரு வீடியோவில் சொல்லியிருந்தேன், நடுக்கடலுக்குள்ளெல்லாம் போனால் அலை இருக்குன்னு சொன்னாங்க. ஆனால் இந்த இடத்துலலாம் அலை இல்லை. இந்த மீன் பிடிச்சி இந்த இடத்துல வந்திருக்காங்க. ஆனால் கச்சப்படியெல்லாம் கருவாடெல்லாம் காய போட்டிருக்கிறாங்க இந்த இடத்துல. இந்த பாருங்கள், இதெல்லாம் வந்துட்டு நைட்டு போவாங்கன்னு நினைக்கிறேன் இவங்க மீன் பிடிக்க. இந்த அந்த இடத்துல காய்கறெல்லாம் கருவாடு தான். இங்கேயும் சில பேரை பார்த்தேன், அவங்களாம் ராம்நாடு டிஸ்ட்ரிக்னு சொன்னாங்க. திரைக்கடல் ஓடியும் திரவியம் தேடுன்னு சொன்னது மாதிரி நம்ம தமிழர்கள் எல்லா இடத்துலையும் இருக்கிறாங்க. இந்த அங்கே ஏதோ ஒரு படகு வருது, மீன் பிடிச்சிட்டு கரைக்கு வர்றாங்க. காலைல போயிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அவங்க என்ன மாதிரி மீன் பிடிச்சிருக்காங்க என்னென்னு சொல்லி கிட்டத்தில் போய் பார்ப்போம். நம்ம ஆளுகளாக இருந்தால் பேசுவோம். அந்த மீனை கொஞ்சம் க்ளோஸ்அப்பில் காமிக்கிறேன்.
அந்த படகுல வந்துட்டு ஏதோ சின்ன சின்ன மீன் தான் பிடிச்சிட்டு வந்திருக்கிறாங்க. அது இந்த ஊர் ஆளுக தான் அதில் இருக்கிறாங்க அந்த படகுல. ஓகே நண்பர்களே, அப்புறம் எல்லாம் சின்ன சின்ன மீனாக தான் இருக்குது. வேறு ஒரு வீடியோவில் வேறு ஒரு பிளேஸில் பார்ப்போம். Thanks for வாட்சிங் my video. நன்றி, வணக்கம்.